அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இன்றைய பதிவில் ஓடும் வயது முதல் ஓய்வெடுக்கும் வயது வரை, அதாவது இளமை பருவத்திலிருந்து முதியவராக ஆகும் வரை உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஜென்ம பலன், உங்களுடைய நட்சத்திரத்திற்கு உரித்தான ஒரு ஐந்து விதமான பலன், ஐந்து விஷயம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். எந்த ஒரு கிரகத்தினுடைய தசாபுத்தி நடந்தாலும், எந்தெந்த வருஷத்தில் கிரகங்களுடைய கோச்சார பெயர்ச்சி நடந்தாலும் இந்த ஐந்து பலன் மாறாது, நிச்சயம் நடந்தே தீரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Kumba ராசிக்கு அதிபதி சனி பகவான், Sataya நட்சத்திரத்திற்கு அதிபதி ராகு பகவான். இரண்டும் ஒரே காரகத்துவங்கள் படைத்த கிரகங்கள் என்றாலும் சனி பகவான் வேலைக்கு காரகம் வைக்கக்கூடிய கிரகம், ஆயுள் காரகன், கர்மக்காரகன், விதிக்காரகன் என்று சொல்வார்கள். நேர்மை, நியாயம் இந்த விஷயத்திற்கு காரகமே சனி பகவான் தான். பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடியது, தண்டனை கொடுக்கக்கூடியதில் எந்த விதமான பாரபட்சம் பார்க்காது, இரக்கம் காட்டாது. சரிங்களா? அதுதான் கடுமையான ஒரு கிரகம்னா சனி பகவானை நினச்சி நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த ராகு பகவான் அப்படி அல்ல. ராகு பகவான் அலைச்சல், பயணம், பணம், இல்லற வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை என அனைத்தையுமே கொடுக்கக்கூடியதற்கு காரகம் வைத்த ஒரு கிரகம்னா அது ராகு தான். இப்போ இந்த இரண்டு அம்சத்தோடு நீங்கள் பிறந்திருக்கீங்க, Kumba rasi, அதே நேரத்தில் Sataya நட்சத்திரம். அப்போது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய முதல் விஷயம் என்ன விஷயம் அப்படின்னா, முதல்ல பணம் அல்லது உறவுகள். இந்த ரெண்டு விஷயத்திற்காக அலைச்சல், பயணம், அந்த பணத்தை தேடி வெளியூரில் போய் வேலை பார்க்குறது, வெளிநாட்டில் வேலை பார்க்குறது, கொடுத்த பணத்தை திரும்ப வாங்குறதுக்காக அலையிறது, கடன் வாங்குவதற்கு அலைவது போன்ற விஷயங்கள் ஏற்படும். அதே போல் உறவுகளை சமாதானப்படுத்துறது, உறவுகளை பிரிஞ்சிருந்து ரொம்ப காலமாக பிரிஞ்சிருந்து மீண்டும் ஒன்று சேர்றது, இப்படிப்பட்ட நிகழ்வு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது முதல் விஷயம் நோட் பண்ண விஷயம். சரி, இந்த ஐந்து விஷயம் நான் சொன்னேன். இந்த ஐந்து விஷயம் என்னென்ன அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்குவோம். இதில் முதல் விஷயம், இந்த Sataya நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நோட் பண்ண விஷயம் இந்த தொழில் அப்படின்ற விஷயம். ஏதாவது ஒரு தொழில் பண்ணி நம்ம முன்னேறிட மாட்டோமா வாழ்க்கையில் அப்படின்னு நினச்சி தொழில் ரீதியாக ஒரு பார்ட்னர்ஷிப்பு, தொழில் ரீதியாக அதிக ஒரு முதலீடு பண்ணுவீங்க. அதுவும் குறிப்பாக அந்த கூட பிறந்தவங்க, அவங்களுக்காக சில மெனக்கெட்டு சில காரியங்கள் செய்து அவங்க வழியில் பண விஷயத்தை விட்டு கொடுத்து, சொத்து விஷயத்தை விட்டு கொடுத்து இழப்பதற்கு வாய்ப்புண்டு. ஸோ முதல்ல தொழில் விஷயம். தொழில் விஷயத்தில் கடனாகவோ ஏமாற்றப்படுவதற்கோ அல்லது நஷ்டப்படுவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. அப்போ கும்பராசி சதய நட்சத்திரக்காரங்க எப்பவுமே ஒரு business விஷயத்தில் கவனம் தேவை. இரண்டாவது, கூட பிறந்தவங்க விஷயத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. ஏன்னா கூட பிறந்தவங்க விஷயத்தில் அவங்களுடைய குடும்பத்தை நீங்கள் தூக்கி சுமக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அல்லது கூட பிறந்தவங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு வரலாம். கூட பிறந்தவங்களால் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வரும். கூட பிறந்தவங்களால் சில நேரத்தில் அகேன்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கூட பிறந்தவங்களால் உங்களுடைய பணம், நேரம், சொத்து இவை அனைத்தும் விரயமாவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ எப்படியா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். ஸோ இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் மிக முக்கியமாக இந்த கும்பராசி சதய நட்சத்திரக்காரங்களுக்கு சொத்துக்கள் பாகப்பிரிவினை, சொத்துக்கள் யோகம், விருத்தி யோகம் கண்டிப்பாக இருக்குது. சொந்த வீடு கட்டினாலும் வாடகை வீட்டுக்கு போவீங்க, வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீடு இருக்கும். எப்படி பார்த்தாலும் இரண்டு வீட்டில் வசிக்கக்கூடிய, பயணிக்கக்கூடிய, வாழ்க்கையை நடத்தக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு வீடு அமையிறது இருக்கும், ரெண்டு வீட்டில் வாடகை இருக்கும், அல்லது நீங்கள் ஒரு கடை தொழில் பண்ணுவீங்க, அல்லது ஒரு வீட்டில் இருப்பீங்க. அப்போ ரெண்டு பக்கம் வாடகை கொடுக்கறது அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டு வண்டி வாகனங்கள் வைத்துக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. எங்கெங்க எனக்கு ஒரு வண்டியே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த வண்டி வாகனத்தை அடிக்கடி மாற்றுவதற்கு வாய்ப்புண்டு. இரவலாக உதவியாக நண்பர்கள் மூலமாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் அல்லது மற்றவர்களுடைய வண்டி வாகனத்தை நீங்கள் பயன்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. கால்நடை, செல்லப்பிராணிகள், விவசாயம், கார், வண்டி வாகனம் போன்றவற்றை சார்ந்த தொழில் அமைவதற்கு அல்லது வேலை அமைவதற்கு உங்களுக்கு யோகம் இருக்குது. சரிங்களா? இது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம், சதய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படினாலும் அரசியல் தொடர்பு ஏற்பட்டுவிடும். நீங்கள் ஒன்று நேரடியாக அரசியலில் ஈடுபடுவீங்க, அல்லது உங்களுடைய உறவுகள் அரசியல் தொடர்பு இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ அரசியலுக்கும் அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவர்களுக்கும் உங்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பு வந்துடும். அந்த தொடர்பால் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது அரசியல் மட்டும் குறிக்குமா? இல்லை, அரசாங்கத்தையும் குறிக்கும். அரசு வேலை பார்ப்பவர்கள் அல்லது உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை கிடைக்கிறது, அரசாங்கத்தினுடைய பணம் ஏதேனும் ஒரு வழியில் உங்களுக்கு வர்றது, டெம்பரவரியாக அரசாங்க விஷயத்தில் ஒரு வேலை கிடைக்கிறது, அரசாங்கத்து மூலம் ஒரு தொழில் விஷயம் உங்களுக்கு அமையிறது ஏற்படும். அடுத்து ஐந்தாவது மிக முக்கியமான விஷயம், இந்த சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நிச்சயம் வெளி மாநிலம், வெளிநாடு பூர்வீகத்திட்டு வேற ஒரு ஊரில் போய் வாழ்க்கை நடத்துகின்ற பொழுது எதிர்பார்க்காத அளவு ஒரு முன்னேற்றம் என்பது உங்களுக்கு உண்டு. சரிங்களா? எக்காரணத்தை கொண்டு வாழ்க்கையில் மற்றவங்களுடைய கையேந்தி மற்றவங்களுடைய உதவி எதிர்பார்த்து நிற்க மாட்டீர்கள். உங்கள் கையில் பணப்புழக்கம் ரொட்டேஷன் என்பது இருந்து கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது எப்போ அப்படின்னா, வெளியூரில் வேலை, வெளிநா மாட்டில் வேலை, ஸோ உறவுகளை விட்டு பிரிஞ்சு, அதாவது பூர்வீக வீட்டில் ஊரில் இல்லாமல் வேறு ஒரு ஊரில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்துகின்ற பொழுதுதான் வாழ்வாதாரம் சொல்லக்கூடிய பொருளாதாரம் சொல்லக்கூடிய அது உங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும். சரிங்களா? இதை தெளிவாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி பணமும் உறவுகளுக்காகவும் அலைச்சலும் பயணம் செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த சதய நட்சத்திரம். சரிங்களா? ஸோ இந்த ஐந்து விதமான பலன்கள் எந்த விதமான கிரகத்தினுடைய திசை புத்தி நடந்தாலும் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் நடக்கும். இதில் ஐந்து கிரகத்தினுடைய திசாபுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பிறக்கும் பொழுது ராகு திசை நடந்தாலும் இளமை பருவத்தில் அந்த குரு திசை நடக்கும். அப்போ அந்த குரு திசை ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு போதிக்கும். கல்விக்குண்டான திசையாக குரு திசை அமையும். இந்த குரு திசையில் திருமணம் போன்ற காரியங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? குரு திசை தெய்வ அனுகூலத்தை பெற்றுத்தரும். அடுத்து நடக்கூடிய சனி திசை என்பது உங்களுக்கு வேலையிலும் தொழிலும் உங்களுடைய கவனத்தை செலுத்த வைக்கும். அதே நேரத்தில் வீடு கட்ட வைக்கும். புதன் திசை என்பது மேற்கொண்டு உங்களை புதுசாக ஏதாவது கற்றுக்கிறதுக்கு, படிக்க வைக்கிறதுக்கு உறவுகளை டெவலப் பண்ணி கொடுக்கும் இந்த புதனுடைய திசை என்பது. ஆனால் இருந்தாலும் இந்த புதன் திசையில் சில வம்பு வழக்கு பிரச்சனை வந்து சேரும். அதுக்கடுத்து இந்த வரக்கூடிய இந்த கே திசை என்பது ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது இந்த கே திசை. நிச்சயம் வாழ்க்கை துணை முதல் உறவுகள் வரை நண்பர்கள் மூலமாக சில இழப்புகள் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அடுத்து வரக்கூடிய சுக்கிர திசை நிச்சயம் உங்களுக்கு பெருமளவு நன்மைகள் பயக்கும். சுக்கிர திசை கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்து கடமைகளை பூர்த்தி பண்ண கொடுக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஐந்து கிரகத்தின் திசை கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதில் தான் மாற்று கருத்தும் இல்லை. இப்போ சதய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயங்கள் என்னவென்றால், நான் ஏற்கனவே சொன்ன பணத்திற்காக உறவுகளுக்காக அலைச்சல் பயணம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதில் ஏமாற்றம் இருக்கக்கூடாது, தோல்வி இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சா சதய நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறையாவது திரு காளகஸ்தி அல்லது திருப்பாம்புரம் அல்லது திருநாகேஸ்வரம் போன்ற திருத்தலங்கள் சென்று வணங்கிவிட்டு வாருங்கள். நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.